அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி மோஷித். நான் யூகேஜி படிக்கிறேன். எங்கள் சொந்த ஊர் பேர் ஓமாந்தூர். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பிர போலும் நயத்தினை நந்தி மகந்து யானை குளிந்தினை புந்தியில் வைத்ததி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் உவை நானும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கைமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அல்லல் போம் மல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் மோகாதேவம் போம் உணமதிமாம் கோபுரத்து மேலும் கணபதியை கைதுழுக கால். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷா குரு பிரம்மா தஸ்மன் ஸ்ரீ குருவே நமக. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசதுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியாக வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுவது சூரதேவ இழைத்த முகம் ஒன்று, வள்ளியம்மன் நந்துரல வந்த முகம் ஒன்று, ஆறுமது ஆனதேவர் என்ன வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளபதியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமல்ல எண்ணம் தரும் நல்லன எல்லாம் வைக்க அணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வானாகி மண்ணாகி வழியாகி உளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் என்னையுமாம் கோணாகி யானென்றவரை கூற்றாத்து நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. பொன்னார் மேனியனே புலித்தோலை எருக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மீடிக்கொண்ட இணைந்தவனே, மண்ணே மாமணியே வளவாடியில் மாணிக்கமே, அன்னே உன்னை எல்லாம் யாரையும் நினைக்கோனே. சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணிகள் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னைப்பான் தாழ்வாழ்க. ஏகனான் ஏகன் நிறநடி வெல்க, ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. புனைப்பர்க்கும்
விஞ்ஞானம்
புனைப்பர்க்கும் என் நெஞ்சில் நீங்க நடி வெல்க.
ஈசனடி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. தோழி பங்கன் வீரமுண்டன் கந்த வீர நதிவி மாசிர திங்கள் அவை மீன தருவினால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாவிரண்டும் உடனே ஆசன நல்ல நல்ல அவை நல்ல அடியார்க்கு வர்க்கம் நிகவே. குருதிப்பம் கலப்போற்றி ஆரிசை கவினத்தில் ஐந்த விழாநதி போற்றி வாலிதி நாவரு வந்தும் பதம் போற்றி ஊழிமணி திருவாதவூர் திருத்தாய் போற்றி போற்றி. மஞ்சள் சீரார் பவளம் கால் முத்தம் கைராத ஏறாரம் பொற்பலகை ஏறி நிறமந்து நாராயணன் வடியால் நான் வளர்த்தான் நாயகியர்க்கு போராக தந்தலுறும் உத்தர கோசமங்கை ஆறாரமுதினை அர்வாடையுனை பாடி போராளே கண்மலரே பொன்னூஞ்சலாடாமோ. திருச்சிட்ட சரஸ்வதி ஜெயாஞ்சநேய பாலாஞ்சநேய பத்தாஞ்சநேய வீராஞ்சநேய ஜெய ஹனுமா ஹரங்கநாத சம்போ மகாதேவ பிரபு.
பிரம்மதேவா.